இன்டர்நெட் ஐ ஃபன் அல்லது செல்ஃப் க்ரோத்காக பயன்படுத்து. நீ இங்கே வளர வந்திருக்க. Welcome to BeerBiceps Tamil. விளையாட்டுக்கு உணர்ச்சி மற்றும் உள்ளுணர்வு பகுதிக்கு வரும்போது, நான் நம்புகிறேன் Dhoni அண்ணா அணியின் மூடுபனிக்கு மிகவும் பங்களிக்கின்றார். அவரது cricket அனுபவம் மற்றும் கலக்கல உள்ளுணர்வு காரணமாக மற்றவர்கள் மிஞ்சாத விஷயங்களை அவர் புரிந்து கொள்ள முடியும்.
சரியானது.
என் வார்த்தைக்கு ஏதாவது ஆட் பண்ணணுமா?
அவர் பல வீரர்களுக்கு சிறந்த முறையில் விளையாட உதவியிருக்காரு என்பது எல்லாருக்கும் தெரியும். வெவ்வேறு cricket மேட்ச்ல சிஎஸ்கேக்கு விளையாடும் வெளிநாட்டு பிளேயர்ஸ்க்கு அவர்கள் சிறந்தது வெளிப்படுத்த உதவியிருக்கார். அவருக்கு ஆற்றல் இருக்கு, அதை எப்படி விளக்குவது என்று தெரியல. ஆனால் அவருக்கு ஒரு இயல்பான திறமை இருக்கு அல்லது பல ஆண்டுகளாக ஆட்டத்தில் ஆடி அதை வளர்த்துக் கொண்டிருப்பார் போல. ஆனால் அவர் எனக்கு சரி என்று தோன்றாத விஷயங்களை ஏன் செய்கிறார் என்று அடிக்கடி நான் யோசிக்கிறேன். கடைசியாக அவர் சொன்னது சரியானது என்று முடிவுகள் காட்டும். அவர் எப்போதும் சரியானவர்தான். அவருக்கு அறிவும் அனுபவமும் இருக்கு என்று காட்டுகிறது. நீண்ட காலமாக இதை வெற்றிகரமாக செய்து வந்திருக்கார். அவர் ரொம்ப வெற்றிகரமாக இருக்காரு. அப்படின்னா இப்போ அவரது முடிவுகளை கேள்வி கேட்க இந்திய cricket டில் யாருக்கும் உரிமை இல்லைன்னு நான் நம்புகிறேன்.
இணையத்தில் உள்ள மக்கள் அவர் பொதுவாக அமைதியாக இருப்பார், ஆனா கோபம் வரும் என்று கண்டுபிடித்துள்ளார்கள். எல்லாருக்கும் கொஞ்சம் தெரியும், ஆனால் அது ஒரு மறைக்கப்பட்ட கோபமான பக்கம்தான். அவர் கோபம் பார்த்திருக்கீங்களா?
இல்லை, அது இல்லை. அவர் உள்ளே மிகவும் ஆக்ரோஷமாக இருப்பார். இல்லையானா நீ இவ்வளவு நாள் ஸ்போர்ட்ஸ் விளையாட மற்றும் ஹை லெவல்ல போட்டி போட முடியாது. யாராவது தவறு செய்தாலும் அவருக்கு கோபம் வராது. அவருக்கு கோபமே வந்தது இல்லை. அவருக்கு காரணமில்லாம கோபம் வராது. ஒருவர் அவர்கள் வேலையை சீரியஸாக எடுத்துக்கொள்ளல, சரியான நேரத்தில் அவர்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யாமல் இருந்தால் இந்த கேஸ்ல அவர் கோபமாக இருக்கலாம்.
அப்புறம் அவர் சொன்னார், இங்கே பாரு. இது நடக்கலாம் போல. எதுவுமாக இருந்தாலும் அது ஒரு மெம் தான். சாரி, மனிஷ் பாண்டே. Dhoni வெளிநாட்டு பிளேயர்ஸை எப்போதும் கத்துவாரா?
ஆமா, எல்லாரும் ஒன்றுதான். அவர் எங்கள் லீடர். அவர் சத்தம் போடுவது மட்டும் இல்லை, அவர் என்ன எதிர்பார்க்கிறார்னு மிக மெல்லியா சொல்லுவார்.
வெளிநாட்டு பிளேயர்ஸ் cricket டுக்கு வேற ஸ்டைல் அல்லது மைண்ட் செட் கொண்டு வரார்களா?
இல்ல, எல்லாம் ஒன்றுதான் நினைக்கிறேன். அவங்க சுற்றுச்சூழலுக்கும் கலாச்சாரத்துக்கும் எப்படி அடிப்படையாக மாறுவாங்கன்னு பார்த்துக்கிட்டே இருக்கு. இந்த cricket வீரர்களுக்கு சிஎஸ்கேக்கு சேர்வது மிகவும் எளிதாக இருக்கு. அதுவும் முக்கியமாக ஃபிளெமிங் அவர்களை அணியின் அமைப்புக்கு எளிதாக அடையாளம் காட்டுகிறார்.
நான் உறுதியாக சொல்லலாம், ஒவ்வொரு வீரரும் சிஎஸ்கேக்கு விளையாடும் போது அவர்களுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கும்.
ஆமாம், அதுதான் எல்லாரும் சொல்றாங்க, மக்கள் சிஎஸ்கே அணிக்கு ரொம்ப அட்டாச்ட் ஆயிட்டாங்க.
நான் வெளிநாட்டு பிளேயர்ஸ்க்கும் குறிப்பிடுகிறேன். இந்தியன் பிளேயர்ஸ் சிஎஸ்கேக்கு விளையாடுவதில் ரொம்ப ஹாப்பி ஆயிருக்காங்க.
சிஎஸ்கேக்கு விளையாடிய எந்த cricket வீரரும் அது அவர்கள் கேரியரில் செம்ம காலம் என்று பேசுவார்கள்.
cricket வீரராக அல்லது ப்ரொஃபஷனல் இருந்தாலும் நீ உனக்கு முடிந்த அளவுக்கு தான் கொடுக்க முடியும். அந்த சிச்சுவேஷன்ல அவர்களுக்கு அது மட்டுமே வேணும். அவர்கள் ரிசல்ட்ஸ் பார்க்கல. ஸ்போர்ட்ஸ்ல ரிசல்ட்ஸ் மாறிட்டே இருக்கும். 2020ல நாம ஆறாவது அல்லது ஏழாவது இடத்துல முடிச்சோம்னு நான் நம்புறேன். அடுத்த ஆண்டுல ஐபிஎல் வென்றோம். ஒரு மாற்றமும் பண்ணல. ட்ரெஸ்ஸிங் ரூம்லேயே ஒரு மாற்றமும் இல்லை. நாம தோற்கின்ற போதும் அப்படியே இருந்துச்சு.
என்ன காணாம போச்சு?
காணாம போச்சா? இல்லை, அது நாம வெற்றி பெற்ற போது இருந்தது போன்றதுதான். அது அங்கே இருந்துச்சு.
ஏதேனும் நெகட்டிவ் அல்லது பாசிட்டிவ் எனர்ஜி இருந்ததா?
இல்லை, அப்படியே தான் இருந்துச்சு.
புரிஞ்சது.
விளையாட்டுல உன் மிக சிறந்ததை கொடுப்பது என்றால் அது ஒவ்வொரு ஆட்டத்தையும் அல்லது போட்டியையும் வெல்வது என்று அர்த்தமில்லை. அப்படியே World Cup ல நாம் பார்த்தோமே. ஆனா ஸ்பீடு ஒரே மாதிரி இருக்கணும்.
சிஎஸ்கேல உள்ள மக்கள் Dhoni இன் தலைமைக்கு பிறகு பத்தி பேசுவாங்களா?
பயமாக இருக்கு. ஆனா
அடுத்து யாரு கேப்டன் ஆவார்?
நான் நினைக்கிறேன் ருதோ சிறந்த தேர்வு போல இருக்கு. பார்ப்போம். ஆனா Dhoni காலம் முடிஞ்சதும் நான் நினைக்கிறேன் அது பெரிய டிஃபரன்ஸ் இருக்காது. நான் இன்னும் சிஎஸ்கேல அவரை ஒரு ரோலில் பார்க்கிறேன். அப்படியே இருக்கும் போல நான் நம்புகிறேன்.
அவர் சிஎஸ்கே பாதுகாக்குவார்.
ஆமாம், அடிப்படை கலாச்சாரம் மற்றும் சிஎஸ்கே என்ன பிரதிநிதித்துக்கிறது.
நீங்க போலே ஜோ கோயல் பாடலை மஹி அண்ணாவுடன் பேசிருக்கீங்களா? அவர் பேட் பண்ணும்போது ஒரு தீம் மியூசிக் வாசிப்பாங்க.
இல்லை.
WWE மாதிரி. ரெஸ்லர்ஸ் வரும்போது பாடல் ஓடும். இப்போ Dhoni பேட்டிங்க்கு போகும்போது போலே ஜோ கோயல் பாடல் ஓடும். அதுக்கு காரணம் அவர் அந்த பாடலுக்கு நடனமாடும் வீடியோ லீக் ஆயிருச்சு.
இல்லை.
இது பற்றி முன்னாலேயே பேசலையா?
இல்லை, அவர் ஒரு சீனியர். நாங்க அவருக்கு மிகவும் ரெஸ்பெக்ட் பண்ணுகிறோம். ஜோக்ஸ் பண்ண மாட்டோம். எங்களுக்குள்ள நல்ல உறவு இருக்கு. ஆனாலும் நீ அவருக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு மரியாதை காட்டுகிறாய்.
அவர் cricket தவிர வேறு விஷயங்களை பற்றி பேசுவாரா?
பெருசா பேச்சுகள் cricket பற்றியது இல்ல.
அவன் தலைப்பு என்ன?
நாங்க விவசாயம், உணவு, பைக் மற்றும் பல வேற விஷயங்கள் பற்றி பேசுவோம். ஆனா cricket பேச்சுகள் பொதுவாக சுருக்கமாகவும் நேரடியாகவும் இருக்கும். இது அவர் கருத்து.
இதுதான் பண்ணணும் அல்லது மாற்றணும். இல்லை, அவர் ஒரு வாக்கியத்துல சொல்லுவார். எனக்கு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் அவர் எப்போதும் அவர்களிடம் திறந்திருப்பார் மற்றும் சரியான திசையில் எங்களை வழிநடத்துவார்.
நீங்க ஹோட்டலுக்கு போயிட்டும் cricket பற்றி பேசுவீங்களா?
அது தேவைப்பட்டால், ஒரு விளையாட்டில் ஏதாவது மேலும் நல்லா செய்ய முடிந்திருந்தால் நான் அவரிடம் ஆலோசனை கேட்குவேன். நான் ஏதாவது பண்ண முடியும்னு அவருக்கு தோணுச்சுன்னா அவர் கால் பண்ணி பேசுவார். அதுதான் நான் நினைக்கிறேன். நமக்கு பொதுவான பேச்சுகள் இல்லை, யாரும் இல்லை, நான் நம்புறேன்.
நீங்க டூர்ல இருந்தா அல்லது வேறொரு நாட்டுல இருந்தா அப்போ சிச்சுவேஷன் எப்படி இருக்கும்? நீங்க விளையாடுவா அல்லது ட்ரெயின் பண்ணுவா, அப்புறம் ஹோட்டலுக்கு போயிடுவா. நீங்க கூடி வெளியே போகுவாங்களா?
பொதுவாக ஒரு கும்பல் நண்பர்கள் சேர்ந்து வெளியேயே போவாங்க. ஆனா அதுக்கு அவங்க ஒரு குழு அப்படின்னும் சொல்ல முடியாது. எல்லாரும் எல்லாரோடாயும் போவாங்க. அது ஒரு சில் அட்மாஸ்பியர்.
ஆனா cricket பற்றி ஒரு பேச்சும் இல்லை. நீங்க ஸ்விட்ச் ஆஃப் ஆகிருவீங்களா?
பொதுவாக இல்லை. ஒரு ஸ்டேஜ் அடைந்த போது மற்றவர்களை குழப்ப வேண்டாம். அல்லது அந்த நபர் உன் சிந்தனையை கலக்க விரும்பல. பொதுவாக cricket பற்றி அதிகமா பேசுவதில்லை. பொதுவான விவாதங்கள் எப்போதும் நடக்கும் தான்.
உணவு சாப்பிடும் போது யாராவது சும்மாவே ஒரு cricket ரிவர்ஸ் ஸ்வீப் பற்றி பேசி, அதுக்கு பதில் அம்பதி என்ன சொல்வார்னு கேட்பாங்களா? அதை யாரும் பேச மாட்டார்களா?
இல்லை, ஃபன் டிஸ்கஷன்ஸ் இருக்கும். உதாரணமாக, நான் கிரவுண்ட்ல ஏதாவது முட்டாள்தனமாக பண்ணிருந்தால் அவர்கள் அதை எனக்கு நினைவுபடுத்துவார்கள். ஒரு எக்ஸாம்பிளுக்காக யாரோ ஏதோ காமெடி பண்ணிருந்தால், ஆனா சீரியஸ் டாபிக் பற்றி இல்ல.
BeerBiceps-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.